எல்லாருக்கும் வணக்கம். நடிகர் கராத்தே ராஜா பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சென்னையில் பிரசாத் லேபில் பேராண்டி திரைப்படத்துடைய ஆடியோ ரிலீஸ். அந்த ட்ரெய்லர்லாம் போட்டு ஆடியோ வந்து வெளியிடுறாங்க. நிறைய போராட்டம், அதாவது எல்லா படத்துக்கும் மாதிரி தான் நிறைய சிரமங்கள், நிறைய போராட்டத்துக்கு இடையில இந்த படம் வந்து உருவாகிருக்கு. இந்த படத்துடைய தயாரிப்பாளரும் இந்த படத்துடைய இயக்குனரும் மிக அருமையாக எனக்கு ஒரு படம் முழுக்க ஒரு பெரிய கதாபாத்திரம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஹீரோயினுடைய முறை மாமன், அந்த ஹீரோயினையை திருமணம் பண்ணிக்கக்கூடிய முறை மாமன் கேரக்டர், நம்ம எல்லா குடும்பங்களையும் இருக்கிற அந்த உறவுகள் பற்றின ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக இருக்கும். முறை மாமன் அந்த கதாபாத்திரம் படம் ஃபுல்லாக ரொம்ப நல்லா வந்திருக்கு, நல்லா பண்ணியிருக்கேன். அவங்க வந்து டைரக்டர் வந்து எனக்கு முழு சுதந்திரம் கொடுத்துருக்காரு இந்த படத்தில். அதாவது அவங்க வந்து இப்போ சந்தனக்காடு மற்ற படங்கள்லாம் அவங்க நிறைய பார்த்ததால எந்த கட்டுப்பாடுமே இல்லை. ராஜா சார் நீங்கள் செய்வீங்க, நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா அதை பண்ணுவேன் எனக்கு பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய உழைப்பை நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் எல்லாரும் படத்தை பார்த்து இந்த பேராண்டி படத்துக்கு முழு ஆதரவு கொடுத்து படத்தை வெற்றி படமாக்கணும்னு உங்களை எல்லாரும் கேட்டுக்கிறேன்.